உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க தேவன் உங்ககிட்ட. நான் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியல, என்னுடைய முன்னேற்றத்தை பார்க்க முடியல அப்படின்னு கலங்கி நிற்கிற உங்களை தான் தேவன் சொல்றாங்க, பயப்படாதீங்க, நான் நிச்சயமா ஆசீர்வதிப்பேன், நிச்சயமா பெருக பண்ணுவேன் அப்படின்றாங்க. ஓகேங்களா? வயசாயிடுச்சு, இன்னும் ஒரு ஆசீர்வாதத்தை கூட பார்க்கல, எந்த முன்னேற்றத்தையும் பார்க்கல, என் கனவுகள் எல்லாமே நனவா ஆகும் நினைச்சா ஆகல, என் கனவுகள் எல்லாமே அழிஞ்சு போயிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கள, உங்களை பார்த்து தான் சோர்ந்து போகாதீங்க அப்படின்னு இந்த வசனத்தை கொடுக்குறாரு. பொறுமையா காத்துட்டு இருக்கீங்கள, அதனாலதான் தேவன் சொல்றாங்க, கண்டிப்பா நீங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல, புது கதை ஆரம்பிக்கும் இனிமேதான். அடுத்த நாள் உங்களுக்கு தான். ஓகேங்களா? பயப்படாதீங்க. உங்க நம்பிக்கைகள் இன்னைக்கு ஏற்றி விட போகுதா போறாங்க தேவன். ஏன்னா உங்க நம்பிக்கைகள் எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. பா, என் கனவெல்லாம் நனவாகாது, என் ஆசையெல்லாம் அழிச்சிட்டேன், எத்தனையோ ஆசை வச்சிருந்தேன், இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கலாம்னு நினச்சிக்கிட்டேன் நீங்கள. இல்லை இல்லை, தேவன் சொல்றாங்க, அவர் நம்பிக்கைகளை ஏற்றி விட போறாரு. உங்க நம்பிக்கைகள் எல்லாமே அழிஞ்சிடுச்சு, அப்படிதானே? நீங்க சாராள் கிட்ட போய் தேவன் என்ன சொன்னாரு? அத்தர அடுத்த தடவை வருவேன் சாராள், உனக்கு குழந்தை இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. உடனே செத்து போன சாராளுடைய கர்ப்பப்பை உயிர் பெற்றது. எந்த டேப்லெட்டும் கொடுக்கல, எந்த ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கல, வெறும் வெறும் வார்த்தைகள் சொன்னாரு. நம்பிக்கைகள் ஏற்றிவிடப்பட்டது. குழந்தையை பெற்று எடுக்க முடியாத அந்த கர்ப்பப்பை உயிர் பெற்றது. செயல்படாத அந்த கர்ப்பப்பை உயிர் பெற்றது. இன்று தேவன் ஒன்னே ஒன்றுதான் செய்ய போறாரு உங்க வாழ்க்கையில. என்ன செய்ய போறாரு? நம்பிக்கைகளை ஏற்றிவிட போறாரு. சாராளுக்கு அது ஒண்ணுதாங்க செய்தாரு. நம்பிக்கையான வார்த்தைகளை அவகிட்ட போய் சொன்னாரு. பார்த்து நேருக்கு நேராக பார்த்து சொல்லிட்டு போயிட்டாரு. நம்பிக்கைகள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஏறிச்சு அவளுக்கு. விசுவாசம், அவளுடைய விசுவாசம் வந்து ஏறிச்சு. விசுவாசம் வந்து விசுவாசித்தால் நீ தேவனுடைய மகிமையை காண்பாய். அதனால அன் சாராளுக்கு குழந்தை வந்துருச்சு. உங்களுக்கு நிறைய பேருக்கு செத்து போன உறுப்புகள் இனிமேலேருந்து செயல்பட ஆரம்பிக்க போகுது. எந்த டேப்லெட்டும் இல்லாம, எந்த ஆப்ரேஷனும் இல்லாம தேவன் அதிகமான விசுவாசத்தை உங்களுக்கு கொடுக்க போறாரு. ஏன்னா விசுவாசம் நம்ம கிட்ட இல்லைன்னு தெரியும். அதனால விசுவாசத்தை தான் ஏத்தி விட போறாரு இன்னைக்கு.
ஓகேங்களாங்க? ஐயோ, எனக்கு வேலையே கிடைக்காது, என் வியாபாரம் நல்லாவே இருக்காது, என் குடும்பம் அவ்வளோதான் முன்னேறாதுன்றீங்களே, என் பிள்ளைங்க முன்னேற மாட்டாங்க, நான் முன்னேற மாட்டேங்க, நான் முன்னேற மாட்டேன் அப்படிலாம் சொல்றீங்களே, உங்க விசுவாசம் ஏத்தி விடப்படுது. உங்க நம்பிக்கைகள், அழிந்து போன நம்பிக்கைகளை அவர் வந்து ஏத்தி விட போறாரு. நீங்க தாவீது கிட்ட என்னங்க பண்ணாரு? நம்பிக்கைகளை ஏத்தி விட்டார், அவ்வளவுதான். யாருக்குமே அங்க இருக்கிற யாருக்குமே அந்த ராட்சதனை சாவடிப்பேன்னு நம்பிக்கை இல்லை. அந்த சவுலுக்கும் இல்லை, அந்த எந்த போர் வீரனுக்கும் இல்லை. ஆனா தாவீதுக்கு அந்த நம்பிக்கைகள் அதிகமாக ஏத்தி விடப்பட்டது. சவுல் ராஜாவை சுத்தி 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 நிக்கிறான், யாருக்குமே அந்த நம்பிக்கை இல்லை, வேற வழி இல்லை. அதனால்தான் சவுல் ராஜா அவனை அனுப்புனாரு. நம்பிக்கைகள் அதிகமா இருக்கு, இவன் கண்ணுல அப்படியே பிரகாசம் வீசுது. அதனாலதான் அதனாலதான் சவுல் ராஜா தாவீதை அனுப்புனான். கரெக்டாங்க? யாருக்கும் இல்லாத நம்பிக்கைகள் உங்களுடைய உங்களுடைய மனதில் தேவன் வைக்க போறாரு. ஓகேங்களா? நம்பிக்கைகள் ஏறினாலே போதுங்க, விசுவாசம் ஏறிச்சுனாலே போதும், உங்களுக்கு வேலை கிடைச்சிடும், உங்களுடைய முன்னேற்றம் வந்துடும். அப்படிதான் தாவீதுக்கு வந்து செம்மையான வேலை கிடைச்சிச்சு. ஓகேங்களாங்க? தேவன் உங்க விசுவாசத்தின் அளவை ஏத்தி விட போறாரு. வெறும் விசுவாசத்தின் அளவை தான் ஏத்தி விட்டாரு தாவீதுக்கு. நேரா போய் ராட்சதனை அடிச்சுட்டு தூக்கி போட்டு படைத்தளபதி என்ற வேலையை வாங்கிட்டு போயிட்டான். ஓகேங்களா? இனிமெல்லாம் எனக்கு எப்படி வேலை கிடைக்கும், இனிமெல்லாம் எனக்கு வியாபாரம், எனக்கு நான் எப்படி செய்வேன்? இல்லை இல்லை இல்லை, அழிந்து போன நம்பிக்கைகள் இன்னைக்கு வந்து எக்கச்சக்கமா தேவன் உங்க மனசுல வைக்க போறார். எப்படி சாராள் கிட்ட வந்து திணிச்சாரோ, எப்படி தாவீது கிட்ட திணிச்சாரோ, அந்த மாதிரி அதிகமான நம்பிக்கைகள் உங்ககிட்ட வரப்போகுது. எப்படியோ எப்படியோ ஏத்தி விட போறாருங்க. அவ்வளவுதான். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். விசுவாசம் ஏற ஏற, நம்பிக்கைகள் ஏற ஏற உங்களுக்கு வேண்டிய எல்லாமே கிடைச்சிடும். ஓகேங்களா? அது தேவன் தேவன் ஏத்தி விடுவார் எல்லா நம்பிக்கைகளையும். ஓகேங்களா? பயப்படாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா சாமி. உங்க பிள்ளைங்களுடைய அழிந்து போன நம்பிக்கைகளை நீங்க ஏத்தி விடுறதுக்காகவே இன்னைக்கு வரீங்க. ஏத்தி அதிகமான நம்பிக்கைகள், அதிகமான விசுவாசத்தை நீங்க கொடுக்க போறீங்க உங்க பிள்ளைங்களுக்கு. அதனால உங்க பிள்ளைங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீங்களையே நீங்களே ஆண்டவரே விசுவாசத்தை உங்க பிள்ளைங்களுடைய மனசுல வச்சிட போறீங்க. நம்பிக்கைகளை ஏத்தி விட போறீங்க பா. அதற்காக நன்றி. உங்க பிள்ளைங்களுக்கு எல்லாம் கிடைச்சிடும் பா. அவங்க செத்து போன உறுப்புகள் எல்லாம் செயல்பட போகுது பா. வேலை கிடைக்காதவங்களுக்கு கிடைக்க போகுது. வியாபாரம் இல்லாதவங்களுக்கெல்லாம் கிடைக்க போகுது. ப்ராஃபிட் இல்லாதவங்களுக்கெல்லாம் நீங்க ப்ராஃபிட்டை உருவாக்கி கொடுக்க போறீங்க பா. நன்றி அப்பா.
குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் நீங்க குழந்தைய கொடுக்க போறீங்க. விசுவாசத்தை ஏற்றி விட்றீங்க, அவ்வளோதான்ப்பா. இன்னைக்கு நீங்க செய்யறத அதுதான் செய்ய போறீங்க. பா உங்களுக்கு நன்றி. உங்க பிள்ளைங்க அவ்வளோ ஒரு ஒரு தைரியத்தை, ஒரு நம்பிக்கையை கொடுக்க போறீங்க. பா எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் சரியாகுவதாக. பா எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதி வைங்கப்பா. மனிதனா பிறந்தா அந்த புக்கில் பேர் இருக்கணும், இல்லைன்னா நரகத்துல தள்ளிடுவீங்க. பா எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. பரிசுத்தமா எங்களை வச்சுக்கோங்க. உங்க ரத்தத்தை கொண்டு எங்கள் பாவங்களை மன்னியுங்க. ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்க. அந்த ஒரு நொடியில மனிதர்களுக்கு, பரிசுத்தமா வாழ்ற மனிதர்களுக்கு, இயேசுவை வணங்குகிற மனிதர்களுக்கு நீங்க புதிய உடம்பு கொடுப்பீங்க. அது உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அதை பெற்றுக்கொண்டு பறந்து உங்களை பார்க்க மத்தியவானத்துக்கு வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா. பா ப்ளீஸ்ப்பா. பரிசுத்த குறைச்சல் இருந்தா நீங்க விட்டுட்டு போயிடுவீங்க, எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. மூன்றாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்க. இது உங்க பூமி, நீங்க தான் ஓனரு இந்த பூமிக்கு. ஆயிரம் வருடம் இந்த பூமியை அரசாட்சி செய்வீங்க பா. அதுக்கெல்லாம் நாங்க வந்து அதெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம் பா. ப்ளீஸ்ப்பா எங்களையும் வச்சுக்கோங்கப்பா. அந்த டைம்ல எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். ஏச்சு முடிச்சப்பன் கிளம்பிதாவே. ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.